சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பல முக்கிய நிர்வாகிகளுடைய வீட்டில் வந்து NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். பிறகு ஒரு சிலருக்கு சம்மன் கொடுத்து வந்து நேரில் அப்பியர் ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இன்று நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மற்றும் வேறு சில நாம் தமிழர் கட்சி ஆட்கள் வந்து போய் அப்பியர் ஆகியிருக்கிறாங்க. இன்றைக்கி என்ன விசாரணையில் நடந்தது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுப்போம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
NIA அதிகாரிகள் வந்து போன வாரம் வந்து சோதனை நடத்தினாங்க. இன்னைக்கு வந்து அப்பியர் ஆனார் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள். என்ன நடந்ததா காலையிலேருந்து விசாரணையில்?
இது காலையில் வந்து விசாரணைக்கு ஒரு சாட்டை துரைமுருகன் அவர்கள் போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி இடும்பவனம் கார்த்தி அவர்களை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அவருடைய தந்தை வந்து மரணம் அடைந்த காரணத்தினால அவரால் போக முடியல. அதனால் ஒரு சாட்டை துரைமுருகன் அவருடைய டேட் இன்னைக்கு வந்திருக்கு, அதனால் அவர் போயிருக்காரு.
அந்த ரீசன் அக்செப்ட் பண்ணிட்டாங்களாமா NIA அதிகாரிகள்?
இல்லை, என்னையை பொறுத்த வரைக்கும் அதான் அவங்க சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கம்பல்சரியே கிடையாது, ஆனால் வந்து ஆகணும்னு அவசியம்லாம் இல்லை.
ஓ
வேறு சில வேறு ஒர்க் இருந்துச்சுன்னா நீங்கள் பார்க்கலாம்.
ம்
நீங்கள் உங்களுடைய தோது பார்த்து தான் வரணும். அது இது ஒன்றும் வந்து இது இப்போ அந்த பெரிய லெவலில் அதான் சொல்லலை.
ஓ ரொம்ப பெரிய ப்ரெஷர்லாம் கிடையாது.
ஊடகங்கள் வந்து என்ன காட்டுதுன்னா, ஏதோ பெரிய இது தேசிய அளவில் குற்றம் புரிஞ்ச மாதிரி பண்ணுறாங்க. பட் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ம்
சாதாரண ஒரு வழக்கு, அதை சும்மா விசாரிக்கிறதுக்கு தான் கூப்பிட்றாங்க. இதில் வந்து எந்த ரீசனாலும் அக்செப்ட் பண்ணுவாங்க.
சாட்சிகள்னு நினைக்கிறேன். இன்னும் சாட்சி விசாரணை தான்.
சாட்சி விசாரணை இது ஆக்சுவலி சாட்சி விசாரணை. அதன் அடிப்படையில் தான் அண்ணன் துரைமுருகன், சாட்டை துரைமுருகன் அவர்களும் போயிருக்காரு. காலையில் போனார். இப்போ ஈவினிங் வரைக்குமே விசாரணை எவ்வளோ நடந்திருக்கு. விசாரணையின் போது NIA அதிகாரிகள் ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க, ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிட்டாங்கன்றதை வந்து அவரே சொல்கிறாரு.
ம்
ஸோ NIA அதிகாரிகள் மூலமாக அவருக்கு எந்த ஒரு தொந்தரவும் உள்ள நடக்கலை அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருந்தார்.
சேலம் கோர்ட்டுக்கு போயிருந்தாருன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
கோர்ட்டுக்கு வந்து போயிருந்தார். அவர் என்னன்னு தெரில, என்ன திடீர்னு அவருக்கு வந்து அங்கே ஒரு டேட் வந்திருக்கு. சூழ்நிலை எப்படி அமைஞ்சிச்சுன்னு தெரில, போயிருக்காரு. அங்கே பத்திரிகையாளர்கள்ட்ட அவர் பேசும்போதும் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் நேரங்களில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுலாம் சகஜம்தான். ரெண்டாவது, நாம் தமிழர் கட்சி வந்து உணர்வுபூர்வமாக எல்லாரு கூடயுமே நாங்கள் வந்து அட்டாச் ஆகிருக்கோம். எங்களை அவ்வளோ சீக்கிரத்துலலாம் கட்சியெல்லாம் உடைக்கணுன்ற அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. எங்களை முடக்கணும்னு நினச்சாலும் முடியாது. நாங்கள் வந்து யாருக்கும் இந்த கெட்டதும் நினைக்கல. நாங்கள் வந்து தமிழ் சமுதாயம் நல்லா இருக்கணும், இயற்கை சார்ந்த விவசாயங்களை நாங்கள் பண்ணணும். திராவிடம்ன்ற பேரில் இவங்க பண்ணக்கூடிய அட்டுழியங்கள்லாம் நாங்கள் சகிச்சது போதும். இதுக்கப்புறம் நாங்கள் எங்களுக்கான அரசியலை நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம். இந்த மாதிரியான பாதையில் நாங்கள் போயிட்டுருக்கோம். இதோடைய இவங்க அப்படிலாம் என்ன விசாரணை நடத்துறதுலாம் வந்து எங்கள் கட்சியுடைய வளர்ச்சியாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தார்.
சாயங்காலத்தில் வந்து இவர் துரைமுருகன் அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போதுமே அவரும் இதே தான் சொல்லியிருந்தார். ரெண்டாவது அவர் முக்கிய குறிப்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து எப்படி ஆக்சுவலி உங்களுக்கு புரியிறபடி நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். ஒரு தெருவில் நீங்கள் இருக்கீங்க, அந்த தெருவில் ஒரு வீட்டில் வந்து ஒரு கொலை நடந்துருச்சு. காமனாக போலீஸ் அதிகாரிகள் என்னென்ன பண்ணுவாங்க, உங்கள் தெருவில் வந்து உங்கள் தெருவோட லாஸ்ட்டில் ஒருத்தவங்க வீட்டில் கொலை நடந்துருச்சு, உங்களை விசாரிக்கிறதுல எதுவும் தப்பு இருக்கா?
தப்பு கிடையாது, விசாரிப்பாங்க.
இது வந்து கம்பல்சரி விசாரிப்பாங்க. எங்க எதுவும் தப்பான நடவடிக்கைகள் இருந்துச்சா, சந்தேகத்துக்கிடமாக எதுவும் நடந்துச்சா, உங்களுக்கு அவருக்கு எதாவது பழக்கம், வேறு யாராச்சும் சண்டை எது சவுண்டு கேட்டுச்சா, இந்த மாதிரி இதில் காமனாக நடக்கிறது தான்.
ஆமாம்
ஸோ இது எப்படி காமனான ஒரு விசாரணை வந்து உங்ககிட்ட நடத்துகிறாங்களோ இதே விசாரணை தான் இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த நிர்வாகிகள்கிட்ட நடந்திருக்கு. இதில் வந்து குறிப்பாக வந்து அவங்க வந்து இந்த பணம் பிரச்சனையை, பணம் இந்த வெளிநாட்டிலேருந்து பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊடகங்கள் செய்தி பரப்புனாங்க.
ஆமாம்.
அப்படி எதுவுமே கிடையாது. ஏன்னா பணத்தை பற்றி அவங்க ஒரு கேள்வி கூட அவங்க வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள்ட்ட கேட்கல அப்படின்றத அவரும் சொல்கிறாரு.
ஓ ஓகே. ம்
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பணம் வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வருது அப்படி அப்படின்னு உருட்டினானுங்கள, அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்றது அம்பலமாயிருச்சு.
ம்.
ரெண்டாவது இவர்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, அந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அந்த புத்தகம் வந்து எப்படி படிக்கிறீங்க, அந்த புத்தகத்தை பற்றி சொல்லுங்கள்.
அது பேர் என்னது? புத்தகம் பேர்?
ஒரு புத்தகத்துடைய பேரை நான் மறந்துட்டேன். இன்னொரு புத்தகம் பேர் வந்து சீமான் அவர்கள் எழுதிய திருப்பி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம்.
ஓ ஓகே. ஆ.
நல்ல புத்தகங்கள். அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை நிறைய புத்தகம் படிக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆள்.
ஒரு நபர்
பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மேக்ஸ் ஒரு 99% பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ் வந்து கண்டிப்பாக படிப்பாங்க.
ரொம்ப இன்டலெக்சுவலாக இருப்பாங்க.
அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ புத்தகங்கள் இருக்குமா. ஸோ இதில் வந்து புத்தகங்கள் இவங்க வீட்டில் இருக்கிறதுல வந்து ஆச்சரியப்படுறதில்லை. அதில் வந்து ரெண்டு புத்தகம் அவங்க கண்ணை உறுத்திருக்கு போல், அது என்னென்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து இவங்க வந்து ஒரு மறைமுக போராளி கிடையாது. பொதுவாக இந்த விசாரணையில் மறைமுக போராளிகள்கிட்ட தான் நடத்துவாங்க. நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, இதுக்கு முன்னாடி நான் நடந்தது பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து டெய்லியும் வந்து வீடியோ போடுறாரு, சகஜமாக பழகுறாரு, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கார். ஸோ அவர்கிட்ட வந்து இப்போ என்ன கேட்டிருப்பாங்கன்னா, வீடியோ எப்படி போடுறீங்க, வீடியோ என்ன பேசுவீங்க, எப்படி வியூஸ் போகுது, அப்படி அந்த மாதிரி காமனாக அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு வந்திருக்கு.
ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் போயிருக்கு. இன்னொன்று ஒன்று சூர்யா, இப்போது NIA அதிகாரிகள் விசாரணை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொன்று ஒரு பக்கம் வெளியில் இருக்கிறவங்க வந்து இதை எப்படி பார்க்குறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து முடக்கிறதுக்கான வேலைகளை வந்து அரசாங்கம் பண்ணுது அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. உண்மையாகவே அது சாத்தியமா? நாம் தமிழர் கட்சியை வந்து உங்களால் முடக்க முடியுமா?
அதாவது நீங்கள் எதை டார்கெட் பண்ணி கேட்குறீங்க? பிஜேபியை வச்சு சொல்கிறீங்களா, திமுகவை சொல்கிறீங்களா?
ஏன் சுற்றி வளைச்சி பேசிக்கிட்டு பிஜேபி பண்ணுறாங்கன்னே எப்போவுமே. நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி வந்து யாருக்கு இப்போ பாதிப்பு?
பிஜேபி, திமுக எல்லா கட்சிக்குமே பாதிப்பு, அதிமுக எல்லாத்துக்குமே பாதிப்பு.
எல்லாருக்குமே தான் பாதிப்பு. எல்லாரும் சேர்ந்து பண்ணுறாங்கன்னு பேசுவோம்.
இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலான்னா, அவங்க நினச்சா அந்த கட்சியோடைய சின்னம், அந்த கட்சியோடைய பேர், இதே ஒரு லீகல் ஏதாவது ஒன்று பண்ணி முடக்கலாம், சரிங்களா?
முடக்கலாம்.
ஆனால் அவங்க உணர்வுகளெல்லாம் உடைக்க முடியாது. அண்ணன் தம்பியாக பழகுறாங்க, ஒரு உணர்வாக சேர்ந்துட்டாங்க, ஒரு கூட்டம். அவங்க ஏதோ காசை கொடுத்து கூட்டுற கூட்டம் கிடையாது, அவங்க ஒரு பயங்கரமான ஒரு கூட்டம். என்னதான், அதாவது திருவள்ளுவர் என்ன சொல்லுவார்னா, உங்ககிட்ட இருக்கிற எல்லா பொருளையுமே என்னால் திருட முடியும், எதை வேணாலும் திருட முடியும், உங்ககிட்ட இருந்து என்னால் எடுத்துக்க முடியாத ஒரே ஒரு ஆயுதம் என்னென்னா உங்களுடைய கல்வி. என்ன பண்ணாலும் என்னால் எடுக்க முடியாது, நான் அதை படித்தாதான் உண்டு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை அவங்ககிட்ட உடைக்கலாம், அவங்க கட்சியை பிரிக்கலாம், அவங்களுடைய சின்னத்தை உடைக்கலாம், சீமான சிறையில் அடைக்கலாம், பேசுகிற முக்கியமான ஆளுகளெல்லாம் தூக்கி குண்டாஸ் போட்டு உள்ள தள்ளலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் அவங்களுடைய உணர்வுகளை எதுவுமே பண்ண முடியாது. இப்போ சீமான ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிறோமே, சீமான் வந்து சிறையில் அடைச்சிட்டாங்க, ஒரு 100 வருஷம்பா அந்த ஆக்டிவிட்டியே இல்லைன்னு வச்சுக்கோங்க. 100 வருஷத்துக்கு அப்புறமும் இந்த உணர்வுகள் அப்படியே தான் இருக்கும். மறுபடியும் ஒரு கட்சி இதே நாம் தமிழர் திருப்பி கூட உருவாவாங்க. திமுக அழியலாம், அதிமுக அழியலாம், மற்றவங்க இதை என்ன வேணால் ஆகலாம். ஆனால் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க உணர்வால் சேர்ந்தவங்க. ஸோ கட்சியை வந்து இவங்க லீகலாக ஏதாவது பண்ணலாம், உணர்வுபூர்வமாக எதுவுமே பண்ண முடியாது. அவங்க கூட்டமாக எப்பயுமே ஒன்றா தான் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி திராவிடத்துக்கு எதிரான சித்தாந்தங்கள் இவருங்கிட்ட இருக்குது. திராவிடத்தை அழிக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இருக்கும் அப்படின்றதுல வந்து மாற்று கருத்தில். ரெண்டாவது, சீமான் இன்னைக்கு பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னார், நான் சாகிற வரைக்கும் என் கட்சி இருக்கும், அதெல்லாம் மாற்று கருத்தில் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இதுதான் நீங்கள் கேட்டதுக்கு பதில்.
இன்னும் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் வந்து விசாரணைக்கு ஆஜராகலை போல். அவர் தந்தையார் வந்து இறந்துட்டார். அவர் விசாரணைக்கு ஆஜரான பிறகு அவர்கிட்ட என்னென்ன கேள்விகள்லாம் வந்து கேட்குறாங்க அப்படின்றதையும் நம்ம விரிவாக பார்த்துட்டு இன்னொரு நாள் உட்காருவோம் திரும்பவும் நம்ம.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.